ஆர்கே சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். பல யூட்டர்ன்கள், மீண்டும் நிதிஷ் வந்து காலையில ராஜினாமா பண்றாரு, மத்தியானம் திரும்ப வந்து அதே சிஎம் பதவி யாருக்கு சார் கிடைக்கும்? நிதிஷ்குமாருடைய அரசியலை எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக ஸ்மார்ட் பாலிட்டிஷியன் தான். இருந்தாலும் இந்த அளவுக்கு you turn போட்டா உங்களுக்கு என்ன கொள்கை கோட்பாடு என்ற அந்த கேள்வி இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவர்தான் மிக தெளிவாக கூறிவிட்டார், இதுல கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாது, நான் பீகார் மக்களோட இருக்கேன் என்ற ஒரு பெரிய ஒரு கூகுளியை தூக்கி போட்டிருக்காரு. ஆனா நிச்சயமாக அது வந்து பீகார் மக்களை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். என்றால் பீகாரை பொறுத்தவரை பீகார் மண்ணிலிருந்து இந்தியாவுக்கு எவ்வளவோ அரசியல்வாதிகள், மத்திய அமைச்சர்கள், அதே மாதிரி அதிகாரிகள் எல்லாம் கொடுத்த ஒரு பூமியா இருக்கிறது. அந்த பூமியில அப்கோர்ஸ் அங்க உள்ள ஆட்சி வந்து ஒழுங்காக நடக்கவில்லை. ஜெகநாத் மிஸ்ரா அதுக்கு முன்னாடி இருந்த காலத்துல இருந்தே ஒழுங்காக நடக்கவில்லை என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அது காங்கிரஸ் காலா இருந்தாலும் சரி, அதன் பிறகு வந்த நம்மளுடைய லல்லு ஆனாலும் சரி, அதுக்கு பின்னால் வந்த பாஜகனுடைய அந்த கூட்டணி அரசாங்கம் ஆனாலும் சரி, அப்படி இருக்கின்ற நிலையானா கூட இந்த அளவுக்கு பல்டி அடிச்ச ஒரு ஒரு தலைவர் வந்து நிச்சயமாக அதுவும் தன்னுடைய பதவியை கா பாதுகாப்பதற்காக உலக வரலாற்றிலேயே இருக்க மாட்டாங்கன்னு நான் கருதுறேன். இந்தியாவில மட்டும் நாம் வந்து ஒதுக்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப நிதிஷ்குமார் வந்து நிச்சயமாக இந்த கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ல நிச்சயமாக அவர் வந்து இடம் படைப்பார். இது நிதிஷ்குமாருடைய பீகாரினுடைய ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்டாக பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அடுத்ததாக டெஃபினட்டாக இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்க வேண்டும். என்றால் நிதிஷ் வந்து திமுக தான் அரவணைச்சது. திமுக தன்னுடைய அந்த தஞ்சாவூர் அந்த தலைவருடைய க கலைஞருடைய அந்த செஞ்சுரி நூற்றாண்டு விழாவுக்கு வந்து அவரை அழைத்தது. ஆனால் அவர் ஏதோ காரணத்தால் வர முடியவில்லை. அது நல்ல அது நல்ல வேலையாகி போச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இப்போ பாஜக இடம் போயிருக்கின்ற ஒரு நபர் வந்து கலைஞருடைய அந்த நூற்றாண்டு விழாவில் க கலந்து கொள்வது நிச்சயமாக நன்றாக இருக்காது. அது அது அந்த அளவுக்கு பல்டி அடிக்கின்ற ஒரு நபர் வந்து இருக்கிறது நிச்சயமாக நன்றாக இருக்காது என்று நான் கருதுகிறேன். அப்போ அனைவரும் நாள் விரும்பப்பட்ட ஏறத்தாழ அந்த இந்தியா கூட்டணியினுடைய தலைவராக அந்த பொறு பொறுப்பில் வரக்கூடிய ஒரு நபர் வந்து திடீர்னு என்ன பண்றாரு என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா பல்டி அடிச்சு அந்த பக்கம் பாஜக விட்டு போயிடுறாரு. நிச்சயமாக திருமாவளவன் கூறின மாதிரி அது உள்ளூர் அரசியல், அந்த ஸ்டேட்டினுடைய அரசியலினுடைய ஒரு தாக்கத்தின் மே மேலதான் அவர் போயிருக்காரு. ஆனால் அந்த லார்ஜர் பிக்சர் என்பது அவருக்கு ஏன் தென்படவில்லை என்று நான் ரொம்ப வியப்போட யோசி
எனக்கு அந்த இடத்தில் ஒரு கேள்வி இருக்கு. நீங்க இப்ப அங்க அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகுதான் அங்க சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு வியூகம் இருக்கிறது, முறைப்படியான தேர்தல்களாக இருக்கும் பட்சத்தில். இப்போதைக்கு டிசால்வ் பண்ணிட்டு பார்லிமெண்டோட எலெக்ஷன் நடத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக குறைவு இன்றைய தேதிக்கு, அப்படி பேசிக்குவோம் இப்போதைக்கு. ஆனால் என்ன ஒரு கேள்வி என்றால், இவர் வந்து திரும்ப அங்கிருந்து வெளியில வந்ததற்கு பல காரணங்கள் சொன்னார், என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்ததற்கு.
ஆமா ஆமா
இப்ப திரும்ப அதே, அதாவது பீகார் அரசியல்ல அவர் கூட்டணியை விட்டு வெளியில வரும்போதும் பல காரணங்கள் சொல்லியிருக்கிறார், இந்தியா கூட்டணியில சேரும் பொழுதும் ஏன் இந்தியா கூட்டணி தேவைங்கிறதற்கும் பல காரணங்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆமா
திரும்ப இவர் அங்க போய் சேர்கிறார். ஆனால் இவர் போய் சேருகிறார், இது ஒரு தனி மனிதர், அவர் மீதான நம்பிக்கை நம்பிக்கை இல்லாமை இது மட்டும் இல்லை இல்லையா? ஆனால் இந்த கட்சியை அந்த கட்சி இப்ப என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு போகும்போது அவர்களுக்கு தேவை இருக்கிறதா? நாற்பது சீட்டு தானே பீகாருக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் பார்த்தா.
இல்ல, அது இல்ல, இது பெர்செப்ஷன் தான். ஆப்டிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதாவது இந்த பக்கம் அவர் வந்து இந்தியா கூட்டணியில் தொடர்ந்து இருந்தார் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து ஒரு மல்லிகார்ஜுன் கார்கேக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற ஒரு நபராக மாறியிருப்பார். அப்ப அந்த ஒரு இடத்தை வந்து நிச்சயமாக ஒரு சீனியர் தலைவருக்கு, அதுவும் ஒரு காலத்துல வந்து பிரதமராகக்கூடிய வாய்ப்பு இருந்த ஒரு நபருக்கு வந்து கொடுக்கக்கூடாது என்ற அந்த ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணியில் வரவேற்பு, ஐ மீன் என்டிஏ வரவேற்றிருக்கும். இனி அடுத்ததாக நீங்க பார்க்க, அது ஒரு குறுகிய இடத்துல இருக்கிற தலைவரானாலும் சரி, நீங்க என்டிஏக்கு வரக்கூடிய ஒரு மனநிலை இருந்தால் நிச்சயமாக என்டிஏ உங்களை இழுத்து விடும். என்டிஏன்னு கிடையாது, பாஜகவுக்கு பாஜகவோட கூட்டணி வைக்கின்ற அந்த ஒரு நிலை வந்து உங்களுக்கு மனதில் வந்துவிட்டால் நம்மளுடைய நம்மளுடைய ரங்கசாமி ஆனாலும் சரி, நிதிஷ்குமார் ஆனாலும் சரி, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்துருங்க, நாங்க பாத்துக்கிறோம் என்ற அந்த அளவில் தான். இப்ப ரங்கசாமியினுடைய அந்த கேஸ் வந்து ஒரு பேரலாக நான் பார்க்க வேண்டாம். அதாவது புதுச்சேரி நம்முடைய என் ரங்கசாமியினுடைய கேஸ் முதல்வராக இருக்கிறார். ஆனால் எந்த அளவுக்கு பிரச்சனைகள் கொடுத்த பிறகுதான் அவர் வந்து ஒரு கூட்டணிக்குள்ளாலே வந்தார் என்று நமக்கு அனைவருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னால அந்த அளவுக்கு அவர் மேல அழுத்தம் வந்தது. ஏனென்றால் அவர் தனியாக ஏஎன்ஆர்சி வந்து தனியாக நின்றிருந்தால் அந்த இடத்தை வென்றிருக்கும், அவர் வந்து ஆட்சி அமைத்திருப்பார். ஆனால் பாஜகவுக்கு அது விருப்பம் இல்லை, அந்த அளவுக்கு அவருக்கு வந்து தொந்தரவு கொடுத்தார், அவர் வந்து உள்ள வர்றாரு. அதன் பிறகு அவருடைய சில டிமாண்ட்ஸ் வந்து நிச்சயமாக என்டிஏ ஏற்றுக்கொள்கிறது, பாஜக ஏற்றுக்கொண்டது. அதனாலதான் ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் இன்னைக்கு கிடையாது. அப்போ பாஜகவை பொறுத்தவரை பாஜக வந்து எந்த ஆயுதத்தை உதவி உபயோகித்தும் அந்த எதிர்கட்சிகளுக்கு இப்ப இப்ப புதுச்சேரியினுடைய நிலை என்ன? இன்னைக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருக்காங்க. சிடி நிர்மல்குமார் வந்துட்டாரு, அடுத்ததாக பாராளுமன்றத்தினுடைய அந்த பணிக்கான வேலைகள் வந்து ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ காங்கிரசுக்கு அந்த இடம் தக்க வைக்க முடியுமா என்ற கேள்வி கூட இருக்கிறது. ஏற்கனவே அதே பேரலல் தான் நம்ம வந்து பீகார்லையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பீகாரை பொறுத்தவரை ஒரு ஆப்டிக்ஸ், அதாவது ஆல் இந்தியா லெவல்ல வந்து ஒரு தலைவராக வரக்கூடிய ஒரு நபராக இருந்தார், அட்லீஸ்ட் ஒரு சீனியர் தலைவர்கள் ஒரு நபராக இருக்கக்கூடிய நபராக இருந்தார். ஆனால் அந்த இப்ப பீகாரினுடைய அந்த நாற்பது சீட்டை மட்டும் வைத்துக் கொண்டு கிடையாது. அப்ப இந்தியா கூட்டணிக்கு ஒரு தொய்வு என்று பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இப்ப மம்தாவினுடைய அந்த செட்பேக் ஆனாலும் சரி, ஏனென்றால் மம்தா கூறிவிட்டார்கள் நான் வந்து ரெண்டு சீட் தான் கொடுக்க முடியும் காங்கிரஸுக்கு என்று. ஆப்பினுடைய அந்த செட்பேக் பஞ்சாபை பொறுத்தவரை வந்து இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையில் வந்து ஆப் இன்றைக்கு களமிறங்கினால் பதினோரு லோக்சபா சீட், ஏனென்றால் அந்த அளவுக்கு அவர்கள் வந்து அங்கே அசம்பிளி சீட்ஸை வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. பதினோரு பதிமூணு சீட்ல இருக்கிற பதிமூணு பதினோரு சீட் அவர்கள் ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தான் மம்தானுடைய கேஸ் கூட இருநூத்தி பதினஞ்சு பதினஞ்சு சீட் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு சீட்ல வந்து மொத்தமாக அசம்பிளி சீட்ல அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணா முப்பத்தி ரெண்டு லோக்சபா சீட்டாக வருகிறது. இப்ப காங்கிரசும் லெப்ட் எல்லாமே கூட இருந்து ஒரு அலையன்ஸாக நாங்க ஃபைட் பண்ணா கூட எங்களுக்கு முப்பத்தி நாலு சீட்டு தான் வரும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் மம்தா செய்திருக்கிறார்கள். அப்போ இந்த இதெல்லாம் பிரிந்து போவது ஏறத்தாழ இந்த இந்தியா கூட்டணி வந்து ஒரு பெரிய ஒரு தொய்வு வந்ததுக்கு அந்த ஒரு நிலைமையை காமிக்க வேண்டும், அந்த ஒரு ப்ரொஜெக்ஷன் கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அடுத்த ட்ராக்ஷன் வருது இல்லையா? இப்ப பிரசாந்த் குமார் கிஷோர் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, இந்த என்டிஏ கூட்டணி வந்து ஒரு பெரிய ஸ்வீப் நடக்க போகுது என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று கூறியிருக்காரு. அப்ப அந்த மொமெண்டம் வந்து எங்கெல்லாம் கிரியேட் பண்ண முடியுமோ, எப்பெல்லாம் கிரியேட் பண்ண முடியுமோ, எந்தெந்த இடங்களில் வந்து அது கிரியேட் பண்ண முடியுமோ, எந்தெந்த மீடியாவில் கிரியேட் பண்ண முடியுமோ, மக்களின் மனதில் வந்து இந்த இந்த மொமெண்டத்தை கிரியேட் பண்ண வேண்டும். அதுலதான் ஒரு நிதிஷ்குமாரனுடைய முக்கியத்துவம், அதுலதான் ஒரு பிரசாந்த் கிஷோரனுடைய முக்கியத்துவம், அதுலதான் இந்த வருகின்ற பிரச்சனைகளுடைய முக்கியத்துவமாக நான் காண்கிறேன்.
ஒருவேளை இந்தியா கூட்டணிக்குள்ள இப்ப வந்து நிதிஷ்குமார், இப்ப மம்தா என்ன சொல்றாங்கன்னா அவருடைய எக்ஸிட் வந்து ஒரு குட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, நான் மேற்கு வங்கத்துல இல்லைன்றாங்க. அது ஒரு கேள்வி இந்த இடத்துல இருக்கு. கார்கே வந்து ராம் வந்தார் ராம் சென்றார் அப்படின்னு சொல்றார். இப்ப இந்த கூட்டணி தொடர்வதற்கான வாய்ப்புகள் அல்ல அந்த கூட்டணியுடைய அடுத்த கட்ட நகர்வு எதை நோக்கி இருக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது அதற்கு உங்களுடைய பார்வை மதிப்பீடு என்ன?
நிச்சயமாக இந்த கூட்டணி இருக்கத்தான் செய்யும், அதில் மாற்றுக்கிறது இருக்க முடியாது. அது ம- மம்தா பானர்ஜி இல்லை என்றாலும், ஆப் இல்லை என்றாலும், நிதிஷ்குமார் இல்லை என்றாலும் நிச்சயமாக ஒரு தேஜஸ்வி இருக்கிறார். இப்போ வந்து அங்க உள்ளூர் அரசியல் என்று நான் குறிப்பிட்டேன்னா, பா- பீகாரில் இருக்கின்ற உள்ளூர் சிறு அரசியல்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து நான் இவரை விட அஹ், நம்மளுடைய நிதிஷ்குமாரை விட ஒரு பாப்புலர் லீடராக வந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு கிரவுண்ட்ல வந்து அவருக்கு வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள் கட்சியை பொறுத்தவரை. அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கட்சி கட்சி அதாவது அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் வந்து அங்க டிரான்ஸ்லேட் ஆகுது. எங்க டிரான்ஸ்லேட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய தொகுதியில் இருக்கின்ற மக்களோட, அந்த கட்சியினுடைய தொகுதியில், லல்லுனுடைய கட்சியில் இருக்கின்ற தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த பல விஷயங்கள் போய் செல்லுது. எப்படி வந்து பாஜக ஒரு லாபார்த்தி ஸ்கீம் என்று கொண்டு வந்து யூபியிலையும் பல இடங்களிலையும் வந்து பலரை வந்து டச் பண்ணாங்களோ, ஏறத்தாழ அதே ஒரு ஃபார்முலால தான் இப்ப தேஜஸ்வி யாதவ் வந்து டச் பண்ணி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி மகாராஷ்டிராவை எடுத்துக்கொள்ளுங்கள். மகாராஷ்டிரா வந்து உத்தவுக்கானாலும் சரி, அதே மாதிரி அஹ், ம- இவருக்கானாலும் சரி, அஹ், சரத்பவாருக்கானாலும் சரி, வேற வழி கிடையாது. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து ஒரு எழுச்சிமிக்க ஒரு ஆர்கனைசேஷனாக நிச்சயமாக ம- மகாராஷ்டிராவில் தோற்றமளிக்கிறது. அதே மாதிரி தான் ஷர்மிளா, ஒய்எஸ்ஆர் ஷர்மிளாவுக்கு வந்த பிறகு ஆந்திராலையும் தோற்றமளிக்கிறது. அப்ப காங்கிரஸுக்கு எங்கெல்லாம் ஓரளவுக்கு அஹ், வலு இருக்கிறதோ, அது மகாராஷ்டிரானாலும் சரி இல்ல ஆந்திராவானாலும் சரி, அங்க வந்து அலைஸ் பிடிக்கிறது வந்து ரொம்ப க- க- கடினமாக காரியம் கிடையாது. அது தெலுங்கானாலும் சரி. அப்ப நூத்தி முப்பத்தொரு சீட்ல வந்து நிச்சயமாக சவுத்துல இருக்கிற சீட்ல நிச்சயமாக காங்கிரஸுக்கு அலைஸ் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. நிச்சயமாக திமுக போன்ற கட்சிகள் வந்து காங்கிரஸுக்கு சற்றே நம்பர்ஸ் வந்து கம்மியாக கொடுத்தால் கூட லோக்சபா அஹ், இதுல வந்து பட் கடைசி வரை அவர்களுடைய கூடத்தான் இருப்பார்கள். அதே தான் உத்தவனுடைய நிலையானாலும் சரி, அதே தான் இன்றைக்கு இருக்கின்ற சரத்பவாரனுடைய நிலைமையா இருக்கிறது. அப்போ இது ஏறத்தாழ இப்ப பல ஒரு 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 பெரிய ஒரு ஃப்ரேம் என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ், இந்த ஹிந்தி பெல்ட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பாஜக கையில் இருக்கிறது. அதனால வந்து இந்தியா கூட்டணி வந்து மைனஸ் டூ ஹண்ட்ரட்ல ஆரம்பிக்கிறது என்று ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். ஏறத்தாழ பாஜகனுடைய நிலையும் அதுதான். நூத்தி முப்பத்தோரு சீட்டு வந்து த- சவுத்துல இருக்கிறதுல ஒரு பத்து பன்னெண்டு சீட்டுக்கு மேல அவர்களுக்கு கான்பிடண்டாக கிடையாது. நார்த் ஈஸ்ட்ல இருக்கிற இருபத்தஞ்சு சீட்லயும் ஏறத்தாழ அதே கதிதான். அதே மாதிரி தான் இப்போ பீகார், பஞ்சாப், அஹ், ராஜஸ்தான், அஹ், டெல்லி போன்ற இடங்கள்ல வந்து அதே நிலைதான். பீகார் அப்ப பாஜகவும் ஒரு மைனஸ் டூ ஹண்ட்ரட்ல இருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆனால் அவர்களுடைய ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால் மீடியா எல்லாம் கையில வைக்கிறதுனால அவர்களுக்கு மிக எளிதாக வந்து இந்த minus two hundred for India என்ற அந்த கூட்டணிக்கு அவர்கள் அந்த அந்த மெசேஜ் வந்து எடுக்க போ- எடுத்து போ கொண்டு போக முடிகிறது. காங்கிரசுக்கு அது முடியவில்லை.